அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நிலக்ஷன். இன்றைக்கு நாங்க முட்டையை பற்றின மருத்துவ தகவல்களும் அதோட இருக்கிற சந்தேகங்களையும் தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில எங்க எல்லாருக்கும் இந்த முட்டையோட சம்பந்தமா நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சாப்பிடலாம், ஒரு நாளைக்கு 2 முட்டை படி சாப்பிட்டா அது வந்து உடலுக்கு தீங்கா போகும், அப்படி சாப்பிட்டா கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக் இப்படியான விஷயங்கள் கூட பார்க்கும். அதே போல வந்து முட்டையிட மஞ்சள் கருவை அகற்றிட்டு முட்டையிட வெள்ளைக்கரு தான் நல்லா, மஞ்சள் கரு ஆபத்தானது, இப்படியான விஷயங்கள் எல்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு 5 நிமிடத்துக்குள்ள இது எல்லாத்துக்குமான விடையை காண்றதான் இந்த பதிவுண்ட நோக்கமா இருக்குது. முதலாவது இந்த முட்டையோட சம்பந்தமான கேள்விகளுக்கு நாங்க விடை காண்றதுக்கு முன்னுக்கு ஒரு முட்டையில என்னென்ன மூலப்பொருட்கள் இருக்கு என்று விளங்கி கொள்ளுவோம். எங்கட முட்டையை நாங்க மஞ்சள் கரு, வெள்ளைக்கரு இப்படி ரெண்டா பிரிப்போம். எங்கட வெள்ளைக்கரு எடுத்தோம்னா இந்த வெள்ளைக்கருவுல பிரதானமா இருக்கிறது வந்து புரதம், புரோட்டீன் தான் இந்த வெள்ளைக்கருவுல அதிகமா பிரதானமா இருக்குது. அதே போல மஞ்சள் கரு எடுத்தோம்னா இதுல புரதம் இருக்குது. அதே போல எங்கட உடலுக்கு தேவையான மிக முக்கிய மூலப்பொருட்கள் எல்லாமே இந்த மஞ்சள் கருவு தான் இருக்குது. இந்த மஞ்சள் கருவுல வந்து vitamin B, vitamin D, iron, calcium, அதே போல எங்களுக்கு உடலுக்கு தேவையான நல்ல கொலஸ்ட்ரால், அதே போல ஒமேகா 3, ஒமேகா 6 இப்படியான உடலுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது வந்து எங்கட மஞ்சள் கருவுல. இப்ப இதை நாங்க முதல்ல வெள்ளை கருவுல என்ன இருக்கு, மஞ்சள் கருவுல என்ன இருக்கு, இது ரெண்டையும் நாங்க இப்ப விளங்கி கொண்டிருக்கிறோம். இனி நாங்க ஒவ்வொரு ஒரு கேள்விக்கு ஏழுமான மட்டுக்கும் விடையை காண வழிக்கிடுவோம். முதலாவது பிரச்சனை வந்து முட்டை சாப்பிட்டா வந்து கொலஸ்ட்ரால் கூடுமா, ஹார்ட் அட்டாக் வருமா? இது நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. நான் சொன்னது போல முட்டையிட மஞ்சள் கருவுல இருக்கிறது வந்து நல்ல கொலஸ்ட்ரால். எங்கட உடலுக்கு கொலஸ்ட்ரால்ன்றது கட்டாயம் தேவையான ஒரு விஷயம். எல்லா கொலஸ்ட்ராலுமே வந்து உடலுக்கு தீங்கான கொலஸ்ட்ரால் இல்லை. எங்கட உடல்ல இயற்கையாகவே நல்ல கொலஸ்ட்ரால் வந்து எங்கட உடலுக்கு கட்டாயம் தேவை. எங்கட உடலும் வந்து நல்ல கொலஸ்ட்ராலை வந்து ஒவ்வொரு நாளும் எத்தனையோ விதமான கொலஸ்ட்ராலை உற்பத்தி பண்ணி கொண்டுதான் இருக்குது. இப்படி உற்பத்தி பண்ணாதான் எங்களோட உடல் வந்து நார்மலா தொழிற்பட முடியும். நல்ல கொலஸ்ட்ராலை நாங்க முட்டை மூலமாக உட்கொள்றதால எங்கட உடலுக்கு அது நன்மையாகத்தான் அமையும். ஆகவே இந்த முட்டை சாப்பிட்றதால கொலஸ்ட்ரால் கூடும் என்ற பயமோ, ஹார்ட் அட்டாக் வரும் என்ற பயமோ, இல்லாட்டி ஏற்கனவே உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, ஹார்ட் அட்டாக் இருக்குதுண்டா நாங்க முட்டை சாப்பிடலாமா, சாப்பிட்டா இதுகள் கூடிடுமான்ற பயமோ தேவையே இல்லாத விஷயம். ஏனெண்டா முட்டை வந்து ஒரு ஆரோக்கியமான முழுமையான ஒரு உணவு. அதுதான் நாங்க நிறை உணவுன்னு சொல்லுவோம். முட்டைன்றது வந்து சாப்பிட்றதால உடலுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கொலஸ்ட்ராலோ ஹார்ட் அட்டாக்கோ கூட போறது இல்லை. அடுத்த பிரச்சனை வந்து முட்டையிட வெள்ளைக்கருவை சாப்பிட்றது நல்லம், மஞ்சள் கருவை சாப்பிட்றது வந்து ஆபத்தா போய் முடியும்ன்றது முற்றிலும் தவறான விஷயம். ஏனெண்டா வந்து நான் சொன்னது போல உடலுக்கு தேவையான எத்தனையோ மூலப்பொருட்கள் வந்து இந்த முட்டையிட மஞ்சள் கரு தான் இருக்குது. முட்டை வந்து இயற்கையாகவே படைக்கப்பட்டிருக்குது, வந்து வெள்ளைக்கரு மஞ்சள் கரு வந்து சேர்ந்துதான் படைக்கப்பட்டிருக்குது. அப்ப நாங்க அதை வந்து இயற்கைக்கு புறம்பா போயிட்டு மஞ்சள் கருவை அகற்றிட்டு வெள்ளைக்கருவை சாப்பிட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. வந்து ரெண்டையும் சேர்த்து சாப்பிடுறது தான் எங்களோட உடலுக்கு நன்மையாக இருக்கும். அதே போல நான் சொன்னது போல முட்டைன்றது நிறைய புரதம் கூடின உணவு. அதே போல அதுல நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, கால்சியம் அப்படியான, அதே மாதிரி கோலின் என்ற ஒரு பதார்த்தம் முட்டையோட மஞ்சள் கருவுல இருக்குது. இந்த கோலின்ன்றது வந்து கர்ப்பிணி தாய்மார்களோட குழந்தைகளோட வளர்ச்சிக்கு, அது பிரதானமா முள்ளந்தண்டோட வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு பதார்த்தம். ஆகவே கர்ப்பிணி தாய்மார், சிறுவர்கள், ஏதாவது சர்ஜரி செய்து ஆபரேஷன்ல இருந்து இப்பதான் மீண்டு வாராக்களுக்கு சத்துக்கள் தேவையான நேரத்துல முட்டை வந்து மிக மிக முக்கியமான ஒரு உணவா இருக்குது. அப்ப அடுத்தது முடிஞ்சது. அடுத்த பிரச்சனை, ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சாப்பிடலாம்? நான் சொன்னது போல முட்டை சாப்பிட்றதால ஒரு நாளைக்கு ஒரு முட்டை, 2 முட்டை தான் என்று எந்த விதமான லிமிடேஷன்ஸும் ஒன்றும் தேவையில்லை. அது சில வேளை ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம், இந்த முட்டையில மஞ்சள் கருவில கொலஸ்ட்ரால் இருக்குது என்றதை நாங்க மிஸ்இன்டர்பிரட் பண்ணி இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமா இருக்கலாம். ஆனா நான் சொன்னது போல முட்டையோட மஞ்சள் கருவில இருக்கிறது நல்ல கொலஸ்ட்ரால் தான் இருக்குது. ஆகவே நீங்க பயப்படாம ஒரு நாளைக்கு ஒரு முட்டை இல்ல, 2 முட்டை இல்ல, 3 முட்டை வேணுமானாலும் நீங்க சாப்பிடலாம். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. அதுவும் நான் குறிப்பிட்டு சொன்னது போல கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அவங்களோட குழந்தை வளர்ச்சிக்கு, சிறுவர்களுக்கு அவங்களோட மூளை வளர்ச்சிக்கு, அதே போல ஏதாவது ஆபரேஷன்கள் வந்து மீண்டு வாராக்களுக்கு இந்த முட்டை வந்து ஒரு நிறையுணவாக நன்மை தரக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும். இது போன்ற மருத்துவ தகவல்களை தமிழ் மொழியில பெற்றுக்கொள்றதுக்கு டாக்டர் நிலக்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேலும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.